அருமை பெரியோர்களே, இந்த சிறப்பான மாலை நேரத்தில் ஒரு அருமையான விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் தொண்டரச் செம்மல் முருகானந்தம் அவர்களே, இந்த நிகழ்விலே வரவேற்புரையாற்றிய மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர், முகம் சுளிக்காமல் நாங்கள் இடும் பணிகளை எல்லாம் செவ்வனே செய்து முடிக்கக்கூடிய சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்விலே வந்து படத்தினை திறந்து வைத்த மாவட்ட காப்பாளர் ஐயா முனிசாமி அவர்களே, பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில தலைவர் அருமை அண்ணன் முனைவர் நேரு அவர்களே, அதுபோல மாநில பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் சுப முருகானந்தம் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் சுப பெரியார் பித்தன் அவர்களே, இந்த பெரியார் மையத்தை திறந்து வைத்து இங்கே நிறைவுரையாற்ற இருக்கின்ற பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, அதுபோல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உயர்மட்ட செயல் திட்டக்குழு உறுப்பினர் பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட தலைவருடைய அலுவலகத்தை திறந்து வைத்த ஐயா பொன் முத்துராமலிங்கம் அவர்களே, பெரியார் பலகை பெயர் பலகையை அலுவலக பெயர் பலகையை திறந்து வைத்த தனம் முருகானந்தம் அவர்களே, அதுபோல பெரியார் படத்தை திறந்து வைத்த ஐயா விஜயராஜன் அவர்களே, அன்னை மணியம்மையார் படத்தினை திறந்து வைத்த பசும்பொன் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் பசும்பொன் முத்துராம பசும்பொன் பாண்டியன் அவர்களே, அம்பேத்கர் காமராஜர் படத்தை திறந்து வைத்த தமிழ் புலிகள் அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் பேரறிவாளன் அவர்களே, மற்றும் படங்களை எல்லாம் திறந்து வைத்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இணை பொதுச் செயலாளர் மஹபூப்ஜான் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் விஜயா குரு அவர்களே, அதுபோல் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில சட்டத்துறையினுடைய செயலாளர் சித்தார்த்தன் அவர்களே, துணை செயலாளர் கணேசன் அவர்களே, வல்லரசு பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் அம்மாவாசி அவர்களே, அண்ணனை பறந்திருக்க விடாமல் பண்ணிட்டோம், தெரியாமல் போச்சு, திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் சரவணன் அவர்களே, அதுபோல் உசிலை மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் எரிமலை அவர்களே, உசிலை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முத்துக்கருப்பன் அவர்களே, ரகுவரன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அமைப்பாளர் மகேந்திரன் அவர்களே, திருப்பதி அவர்களே, மாவட்ட கழகத்துடைய துணைத் தலைவர் பவுன்ராஜ் அவர்களே, அதுபோல் மாவட்ட கழகத்தினுடைய துணைத் தலைவர் முருகேசன் அவர்களே, தனுஷ்கோடி அவர்களே, அதுபோல் சரவணன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய துணைச் செயலாளர் சிவா அவர்களே, மாவட்ட இளைஞரினுடைய தலைவர் செல்வப்பெரியார் அவர்களே, இளைஞரணி செயலாளர் காசி அவர்களே, இளைஞரணியுடைய துணைத் தலைவர் ராஜா அவர்களே, மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்துடைய செயலாளர் சடகோபன் அவர்களே, இளைஞரணியுடைய அமைப்பாளர் வேல்துறை அவர்களே, அதுபோல் மணிகண்டன் அவர்களே, குசலை மாவட்ட கழகத்துடைய பகுத்துறாளர் கழகத்துடைய தலைவர் அண்ணன் பால்ராஜ் அவர்களே, அதுபோல் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய தோழர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் முருகானந்தம் அவர்கள் சமீப காலம் ஒரு நான்கைந்து வருடமாக அண்ணன் சொன்னார்கள், இந்த அலுவலகத்தை திறப்பதற்கு முன்னால் அங்கே இருந்த பழக்கடையினை நாம் பயன்படுத்தி வந்தோம். அங்கே மாட்டுத்தாவணி அருகிலே அண்ணன் முருகானந்தம் அவர்களுடைய அந்த வணிகர் சங்க பழக்கடை வியாபாரிகள் சங்கத்தினுடைய பெரும் முயற்சியினாலே ஒரு இருநூத்தி நாற்பது கடைகளை உருவாக்கி அந்த யானைக்கல் பகுதியில் இருந்த கடைகளை எல்லாம் அங்கே கொண்டு சென்றதன் விளைவாக இங்கே இருந்த இங்கே இருந்த அந்த பழைய கடை அதனுடைய உரிமையாளருக்கு நாணயமான முறையில் ஒப்படைக்கப்பட்டு சில காலம் நமக்கு பயன்படுத்துவதற்கு இடமில்லாமல் இருந்த நிலையிலே ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாக இங்கே அண்ணன் அவர்கள் நாங்கள் எல்லாம் வந்து மக்களை சந்திப்பதற்கு, தோழர்களை சந்திப்பதற்கு ஒரு இடம் தேவை. ரெண்டாவது, அவர் வணிகர் சங்கத்தில் மற்ற இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா யாராவது ரெண்டு பேரும் ஏதாவது ரெண்டு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. விடிஞ்சால் காலையில் அவருக்கு வந்து வணிகர் சங்கத்தில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா என் கடையில் பிரச்சனை, எங்கள் பணம் கொடுக்கல, வியாபாரி பணம் கொடுக்கல, வித்தவனுக்கு கொடுக்கல, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும், இல்லை உறவுகள் மத்தியில் யாராவது ஏதாவது பிரச்சனைகளை பேசி முடிக்கணும்னா நேரம் அண்ணனை தான் தேடி வருவாங்க. அப்படி வரும் பொழுது நமக்கு ஒரு அலுவலகம் இருந்தால் நல்லா இருக்கும். அதோட இயக்கத்துக்கும் பயன்படுத்துவதற்கு பயிற்சி பட்டர்கள் கருத்தரங்கள் எல்லாம் நடத்துவதற்கு ஒரு இடம் தேவையா என்கின்ற போது ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் இந்த இடத்தை அண்ணன் அவர்கள் உருவாக்கினார்கள் என்று சொன்னால் அவருடைய மனதுக்கு அவருக்கு திராவிடர் கழகம் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வந்து அரசியல் கட்சிகளிலே இருப்பவர்கள் தாராளமாக செலவு செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். அதற்கு பல காரணம் உண்டு. திராவிடர் கழகம் எப்படிப்பட்ட அமைப்பு என்று சொல்லுகின்ற நேரத்தில் இங்கே முனிச்சாலை பகுதியில் அண்ணன் துரைராஜ் அவர்கள் இருந்தார்கள், மூத்த பெரியார் பெருந்தொண்டர். அவர் எங்களுடைய கலந்துரையாடல் கூட்டத்தில் என்னுடைய ஆரம்ப காலத்தில் இயக்கத்தில் நுழைகின்ற போது அவர் சொல்லுவார்கள், கமிட்டியில் சொல்லுவார், பேசுவார் அவர் வந்து, அதிசய இயக்கம் திராவிடர் கழகம், அற்புத தலைவர் தந்தை பெரியார் என்று சொல்வார். அப்போ எனக்கு தெரியாது என்னடா அதிசய இயக்கம். பின்னால் பொறுப்புக்கு வந்து செயலாற்றும் போதுதான் அதிசயம் இயக்கம் என்றால் என்ன, அற்புத தலைவர் ஏன் அப்படி சொன்னார், பெரியார் பெருந்தொண்டர் ஏன் அப்படி சொன்னார் என்ற வார்த்தைகளை எதற்காக போட்டார் என்று உணர முடிந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு கட்சியில் உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் தான் தேர்தல் வந்து போயிருக்கு. ஒரு இடத்துல ஒரு ஐநூறு பேரை கூட்டணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கட்சியில் என்ன செய்கிறோம், என்ன கொடுத்தா மக்கள் வருவாங்க.
பணம் கொடுக்கணும், காசு கொடுக்கணும், அதுக்கு மேலே என்னென்னமோ கொடுத்தா தான் கூட்டத்தை சேர்க்க முடியும். ஆனால் திராவிடர் கழகத்தில் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னால் எங்களுடைய தோழர்கள் வருவார்கள், ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொள்ளுவார்கள், முழக்கம் போட்டு இரண்டு மணி நேரம் நடத்தி முடித்தது பிறகு ஒரு சாதாரண தோழராக இருப்பார். இங்கே இருக்கிற தோழர் நம்முடைய மோதிலால் போன்றவர்களாம் எளிமையான தோழர்கள் வருவார்கள். இருநூறு ரூபாவை எடுத்து என் கையிலே கொடுத்து இதை செலவுக்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். போராட்டத்துக்கு அவர் வேலைக்கு எடுத்து அங்கே வந்திருக்காரு. வந்து அவர் பையிலிருந்து இரநூறு ரூபாயை கொடுத்து இதை ஒரு ஒளிபெருக்கி நீங்கள் பயன்படுத்துங்க என்று சொல்வார். அதுபோல் பல தோழர்கள் வந்து சொல்லி மூவாயிரத்து ஐநூறுரூவா அந்த போராட்டத்துக்கு செலவாச்சு, ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவாச்சுன்னு சொன்னால் தன்னுடைய கையிலிருந்து அந்த பணத்தை கொடுத்து அதன் போக அது கைப்பிடிப்பாகிறது என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரும் அண்ணன் எடிசன் ராஜா போன்றவர்கள், ஐயா முனிசாமி போன்றவர்கள்லாம் பணத்தை எடுத்து கொடுத்து அதை சரி செய்யுங்கள் என்று சொல்வார்கள். இதுபோலத்தான் நாங்கள் கலந்து எங்களுடைய கழகத்துடைய நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இயக்கம் திராவிடர் கழகத்துடைய தலைவரிடத்தில் கேட்கின்றார்கள், உங்கள் கட்சிக்கு வந்தால் என்ன கிடைக்கும்? ஐயா இரண்டு வரியில சொன்னார், அறிவு கிடைக்கும், மானம் கிடைக்கும், அதற்கு மேலே ஜெயில் கிடைக்கும். இது மூணு தான் திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பட்டம், பதவி இவைகளெல்லாம் கிடைக்காது. அறிவு கொடுப்பார்கள், மானத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு மேலாக இங்கே போராட்டம், சிறைச்சாலை, இதை தவிர வேறு ஒன்றும் இருக்காது என்று சொல்லுகின்ற போது தந்தை பெரியார் எடுத்து சொன்ன அந்த வாசகங்கள் எல்லாம் எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது. மானம் பாராத தொண்டு என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். பிறருக்கு செய்யக்கூடிய உதவிக்கு நீ நன்றி எதிர்பார்க்காதே, பிறரிடம் உதவி பெற்றால் முந்திக் கொண்டு போய் நன்றி சொல் என்று ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தை, அதற்கு விளக்கமெல்லாம் கவிஞர் ஐயா போன்றவர் சொன்னால் கூட நான் புரிந்து கொள்வது எப்படி என்று சொன்னால், ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி இதை முடித்துக் கொள்கிறேன். ஐயா வந்து ஐயாட்ட வந்து ஒருத்தவங்க டாக்டர் சீட்டு கேட்குறாங்க. ஆசிரியர் ஐயாவே பல இடங்களில் சொல்லியிருக்காங்க, ஆசிரியர் சொல்லியிருக்காரு, உங்க சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் அந்த சீட்டை வாங்கிட்டு போய் காமராஜர் காலத்தில் கொண்டு சீட்டை கொடுத்து, ஐயா அந்த மாதிரி கொடுத்து விட்டுருக்காரு, அவருக்கு டாக்டர் சீட்டு தேவை அப்படின்னு. சில காலம் ஆறு மாதம் கழிச்சு ஐயா கூப்பிட்டு ஆசிரியர் பார்த்து, ஏப்பா அந்த சீட்டு ஒரு டாக்டர் சீட்டு கேட்டு வந்தார், அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டு, ஐயா சீட்டு கிடச்சிருக்கும்யா அப்படின்னு சொல்லுவார். ஏன் சீட்டு கிடைக்கலன்னா தேடி வந்திருப்பார் யார், நம்மகிட்ட வந்து சொல்லியிருப்பார். சீட்டு கிடைக்கலன்னா உறுதியாக வந்து நம்மகிட்ட வந்து சொல்லியிருப்பார். சீட்டு கிடைச்சிருக்கு, அதனால் சொல்லலை, நமக்கு தகவல் சொல்லலைங்கய்யா அப்படின்னு சொன்னார் ஆசிரியர். இந்த வார்த்தையிலிருந்து நம்முடைய தோழர்களுக்கு இது போல ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது என்று நினைத்துத்தான் நீங்கள் முந்திக்கொண்டு நன்றியை எதிர்பார்க்காதீர்கள், பிறருக்கு உதவி செய்யும் பொழுது நீங்கள் முந்திக்கொண்டு நன்றி சொல்லுங்கள் என்று தந்தை பெரியார் சொல்லியிருப்பாரோ என்று நான் கருதுகிறேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, இந்த ஒரு மிகப்பெரிய இடத்தினை ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனதோடு நல்ல எண்ணத்தோடு அவர்கள் குடும்பமே சேர்ந்து, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வேல்முருகன் மேலே வந்தார். வந்துட்டு என்ன இது கல்யாண வீட்டு வேலை மாதிரி குடும்பமெல்லாம் சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நேற்று வந்துட்டாங்க பூரா பேரும், அண்ணன் முருகானந்தம் அவர்கள், அவருடைய துணைவியார் அவர்கள் கூட ஒரு மூணு நாலு பெண்களை எல்லாம் அழைத்துட்டு வந்து இதை பூரா சுத்தப்படுத்தி, நாங்கள் எல்லோரும் சுத்தப்படுத்தி கூட்டி சுத்தப்படுத்தி தண்ணி ஊற்றி கழுவி அவங்க குடும்பமே இருந்து அத்தனை வேலைகளும் நேற்று பார்த்து இந்த இதை அழகுபடுத்தி விட்டு சென்றார்கள் என்று சொல்லுகின்ற போது இவ்வளவு ஒத்துழைப்பு எல்லோருடைய குடும்பத்திலும் கிடைக்குமா என்று நான் நினைத்து பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இரண்டு நாளைக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வேல்முருகன் அவர்களும் அண்ணன் முருகானந்தம் அவர்களும் ஸோ பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த இயக்கத்துக்கு எப்படி வந்தோம் நாங்கள் எல்லாம் என்று சொல்லுகின்ற போது முப்பது முப்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி எங்கே கூட்டம் நடந்தாலும் நாங்கள் டேப் ரெக்கார்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். அதுபோல தான் திருப்பாச்சத்துக்கு பக்கத்தில் நம்ம உடுக்கடி அட்டலிங்க வந்து பேசுகிறாரு, உடுக்கடிச்சுட்டு பேசுவார். அவர் போய் கேட்போம்னு சொல்லி ரெண்டு பேரும் பஸ்ஸில் போய் திருப்பாச்சத்தில் இறங்கிட்டாங்க. முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ரோடே நல்லா இருக்காது. அங்கே போய் இறங்கிட்டு திருப்பாச்சத்தில் இறங்கியிருக்காங்க. சத்தம் கேட்குது, அட்டலிங்கம் நடத்துறது நிகழ்ச்சி நடத்துகிற சத்தம் கேட்குது. ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல. ஏதோ ஒரு ஊரில் அப்புறம் அங்கனக்குள்ளே இறங்கி ஊரில் நாங்கள் கேட்டோம். அந்த ஊருக்கு ஏப்பா அந்த பக்கம் பஸ்ஸு கிடையாதுப்பா, நீ இப்போ ஏறி ஊருக்கு போய் சேருங்க இவ்வளோ நேரத்துக்கு பிறகு அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுது தான் நான் நினைத்தேன். வந்த பிறகு ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது திருப்பாச்சத்துக்கு பக்கத்தில் யார் இருக்கா அப்படின்னு போகும்போது இங்கே பெரியார் புத்தனுடைய ஊர் வந்து வேளாங்குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிச்சைப்பனந்தல். அங்கே அண்ணன் மதிப்புக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துரை கதிரேசன் எந்த நேரமும் கருப்பு துண்டை போட்டுக்கிட்டு திருப்பாச்சத்திலேருந்து இங்கே ஜெயந்தபுரத்தில் தான் அவர் குடும்பம்லாம் இருக்குது. அடிக்கடி சொல்லக்கூடிய அவரை உருவாக்கியவரும் கூட பெரியார் புத்தன் அவரை உருவாக்கியவர் கூட அவர். அவருடைய ஊரில் தான் அந்த கூட்டம் நடந்துக்கிறது. இன்று காலையில் நான் அண்ணன் ஒரு நினைவு ஊட்டி சொன்னேன். அவர் எப்போ மதுரைக்கு வந்தாலும் எல்லாரும் சந்திப்பார், எல்லாரையும் உற்சாகப்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பெரியாரை நேசிக்கக்கூடிய ஒரு அற்புத தொண்டராக அந்த பகுதியில் வாழ்ந்து வந்த அண்ணன் துரை கதிரேசன் அவர்கள், அவருடைய ஊர் அந்த ஊர் என்பதை நேற்று இரவு தான் அண்ணன் கூட நான் போயிட்டு காரில் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வேல்முருகன் சொன்ன செய்தியை நான் நினச்சி பார்த்தேன். இதுபோல் அந்த ஊர் தான் அங்கனக்குள்ளே இருக்குது, அந்த ஊரில் தான் நம்ம நிகழ்ச்சி நடத்த நடந்திருக்கோம் என்கிற நம்பிக்கையோடு சொன்னேன். அதை கூட ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி இந்த விழாவுக்கு எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகின்ற உங்கள் அத்துணை பேர்களுக்கும் எங்களுடைய நன்றியையும் ப நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அலுவலகத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும், தொடர்ந்து கருத்தரங்குகள் நடத்த வேண்டும். குறிப்பாக அண்ணன் தொடர்ந்து சொல்லுவது பயிற்சி பட்டறைகள் நம்முடைய திராவிட இயக்க கருத்துக்களை நாம் தொடர்ச்சியாக சொல்லி மாணவர்களை தயார் செய்து இந்த மக்களுக்கு நம் சமூகத்திற்கு ஒரு நல்வழி காட்ட வேண்டும் என்று அண்ணன் முருகானந்தம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்களுக்கு இங்கே வேல்முருகன் வந்திருக்கிறார்கள். ஆரம்பத்திலிருந்து இது உருவாவதற்கு அவரும் ஒரு வகையிலே முழு ஒத்துழைப்பு வந்து ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு யோசனையை சொல்லி இவ்வளவு சிறப்பாக அமைந்திருக்கிறது சொன்னால் அதற்கு அவர்களுடைய குடும்பமும் காரணம் என்பது மட்டும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி.